ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
162வது பாட்டு. குடி வாழ்க்கை என்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குடி வாழ்க்கை என்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை உணராதே.
தன்னை
இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கோட்ட என்னல் கொடு போகி. இட நாட்கள் நம நீட்டி தொய்ய
வெய்ய இடக்கூட்ட இன்னல் கொடு போகி.
இடுக்காட்டில் என்னை எரியூட்டும் இருதாட்கள் தம்மை உணர்வேனோ.
இடுகாட்டில்
என்னை எரியூட்டும் இருதாட்கள் தம்மை உணர்வேனோ.
வடநாட்டில்
வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த
குமரேச
வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல
மணவாள
அடி நாட்கள் செய்த
பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி போற்றி அல்லி
முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே.
இடுகாட்டில்
என்னை எரியூட்டும் இருதாக்கள் தம்மை உணர்வேனோ.
அடியார்க்கு
நல்ல பெருமாளே. ஏ
பாடல் எண் 224 குடி வாழ்க்கை அன்னை, வள்ளிமலை திருப்புகழ்.
குடிவாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில்போல் பிரசன்ன மொழியார்கள். இல்லற வாழ்க்கையிலே ஏற்பட்ட தாய், மனையாள், பிள்ளை, குயில் போல பேசி எதிர்ப்படும் மொழியார் பெண்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. குலம் கிடைத்துள்ள நல்ல செல்வம் இவையெல்லாம் நமக்கு உள்ளன என்று ஆணவம் கொண்டு குருவின் உபதேச மொழிகளை உணர்ந்து அறியாமல் இட நாட்கள் வெய்ய நமன் ஈட்டி தொய்ய இடர் கூட்ட இன்னல் கொடு போகி. நாட்கள் கழிய ஈட்டிலே கொடிய யமன் நெருங்கி சோறு உறும்படி இடர்களை துன்பங்களைத் தர துன்பத்துடன் கொண்டு போய் இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன் உன் இருதாட்கள் தம்மை உணர்வேனோ. இடுகாட்டில் சுடுகாட்டிலே என்னை எரியூட்டுவதற்கு முன்பாக உனது இரண்டு தாள்களை உணர்ந்து அறியேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடநாட்டிலே உள்ள வெள்ளிமலை கைலிமலையை காத்து புள்ளி மயில் மேல் விளங்கின குமரேசனே, வடிவாட்டி வள்ளி அடிபோற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அழகு நிறைந்த வள்ளி நாயகியின் அடிகளைப் போற்றி துதித்து வள்ளிமலையிலே வள்ளிக்கு வேலைக்காரனாக காத்து நின்ற நல்ல மணவாளனே, அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடிநாளில் முன் நாட்களிலே நான் செய்த பிழைகளைப் பொறுத்து களைந்து எனக்கு உனது திருவருளைப் போற்றும் வன்மையை வளப்பமான குணத்தை அருள் செய்த என் செல்வமே, அடி போற்றி அல்லி முடிசூட்டவல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. உனது திருவடியைப் போற்றி தாமரை மலரை உனது முடியிலே சூட்டவல்ல அடியார்களுக்கு நல்ல பெருமாளே, இடுகாட்டிலே என்னை எரியூட்டுவதற்கு முன்பாக உனது இரண்டு திருவடிகளை உணர்ந்து அறியேனோ. அடிநாட்களிலே செய்த பிழைகளைப் பொறுத்து களைந்து எனக்கு உனது திருவருளை போற்றும் வன்மையை அருள் செய்த என் செல்வமே, அடியார்களுக்கு நல்ல பெருமாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.